வணக்கம், dollar city news. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு பிஸ்னஸோ ஒரு வேலையோ இருந்தால் எப்படி இருக்கும்ல? sri krishna textiles திருப்பூரில் பிரபலமான முன்னணி பிராண்ட் ஆடை நிறுவனம். இவங்களுக்கு வந்து நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஆண்கள், பெண்கள். நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே ஒர்க் பண்ணலாங்கிறாங்க. மாதம் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? எட்டாயிரம் ரூபாயிலிருந்து பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் தராங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியல்ஸுங்க பண்ணிகிட்ருக்காங்க, business பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியா ஃபுல்லாக இவங்களுடைய பிராண்ட் ஜெர்ரி கிரேஸ், அந்த பிராண்ட் வந்து ஃபேமஸ்ஸு. நீங்கள் இவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரி ஒர்க்கு, எப்படி ஒர்க் பண்ணணும், என்ன மாதிரி சம்பளம், என்னென்ன ஊக்கத்தொகை இருக்குது, உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாமே கேட்டுக்குங்க. Eight three double four double four seven four five six. இன்னொரு number nine seven eight nine seven six four three two five. Contact பண்ணிக்கோங்க. திருப்பூரில் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. work from home அப்படிங்கிற மாதிரி இந்த கொரோனா ஊரடங்கு சமயத்தில் வேலைக்கு போகிறதா business பண்ணுறதா நிறைய கன்ஃபியூஸ் இருப்பீங்க. இந்த மாதிரி நிறுவனங்கள் உங்களுக்கு கை கொடுக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஹெல் ரெடியாக இருக்காங்க. தாராளமாக இவங்களை பயன்படுத்திக்கோங்க. மாத சம்பளம் எட்டாயிரம் ரூபாயிலேருந்து பதினாறு வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே இருக்குன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. என்ன விவரம் உங்களுக்கு கேளுங்க. sri krishna textiles நிச்சயமாக உங்களுக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும். வாழ்த்துகள். அடுத்தது இந்த வேலைவாய்ப்பு கோவை மாவட்டத்தில் karamadai பகுதியில் பிரபல ஆடை தயாரிப்பு நிறுவனம் garments இல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஆண்கள் பெண்கள் வேணும். குறிப்பாக flat lock tailor, overlock tailor, singer tailor, operator, helper இந்த பணிகளுக்கு ஆட்கள் தேவை. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அடிக்கடி லீவ் எடுக்காமல் சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டு பொறுப்புணர்வோடு ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த கம்பெனி மேலே ஒரு நல்ல ஒரு மதிப்பு வரும். கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல மதிப்பு வரும். சீக்கிரம் நீங்களும் ஒரு ஓனர் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி நபர்களுக்கு முன்னுரிமை தராங்க. நல்ல சம்பளம், தங்குமிடம், உணவு வசதி எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபோன் நம்பர் தரோம், six three eight one eight one five seven five two. Contact பண்ணிக்கங்க. இன்றைக்கி கோவை, திருப்பூர் வேலைவாய்ப்பு சொல்லியிருக்கோம். நாளைக்கு மதுரை, சென்னை இருக்குது. வீட்டிலேருந்து business பண்ணுற மாதிரியான வீடியோக்கள் அடுத்த வீடியோக்கள் பார்க்குறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போன்ற செய்திகள் உங்கள் மொபைலுக்கு தினமும் இலவசமாக வந்துட்டுருக்கும். comment பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை போடுங்க. இதே மாதிரி உங்கள் நிறுவனத்தையும் விளம்பரப்படுத்தணும்னா ஒன் செவன் ஃபைவ் தான், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நீங்கள் கொடுத்தா போதும். Twitter, Facebook, Instagram, WhatsApp, YouTube எல்லாத்துலேயும் வந்துடும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இந்த விளம்பரங்கள் உலகம் முழுக்க போகுது. உங்களுடைய நோக்கம், உங்களுடைய விளம்பரத்தின் நோக்கம் ஈஸியாக மக்களை சென்றடையும். பயன்படுத்திக்கங்க. இதற்கு சார்ஜ் வந்து ஒன் செவன் ஃபைவ் தான். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.